الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் கடந்த சில நாட்களாக துவா என்பதுதான் வணக்கம் என்ற தலைப்பில் துவா தொடர்பாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் கூறிய செய்திகளை பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நாம் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சிறப்பான நேரங்களை பற்றி அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் கூறிய செய்திகளை தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம். சஹீஹுல் புகாரியிலே ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது நபி மொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யன்சிலு ரப்புனா தபாரக வ தஆலா குல்ல லைலத்தின் இலா சமாஇ துன்யா ஹீன யப்கா சுலுசுல் லைலில் ஆகிர். நபிகள் நாயகம் சொல்றாங்க, நம்முடைய இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இரவிலும் இரவினுடைய கடைசி மூன்றாவது பகுதி, இரவினுடைய இரவை மூன்றாக பிரித்தால் அந்த கடைசி பகுதி எஞ்சி இருக்கும் பொழுது இந்த உலகத்து வானத்திற்கு அல்லாஹ் இறங்குகிறான். இறங்கி ஃபயகூல், அல்லாஹ் கூறுகின்றான், மை யதுஊனி ஃபஅஸ்தஜீப லஹு, என்னிடம் பிரார்த்திப்பவர் யார், அவருடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கின்றேன். மை யஸ்அலுனி ஃபஉதியஹு, என்னிடம் கேட்பவர் யார், நான் அவருக்கு வழங்குகிறேன். மை யஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிரு லஹு, என்னிடம் பாவ மன்னிப்பு கோருபவர் யார், அவருடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அவன் இரவினுடைய மூன்றாவது பகுதி என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பிரார்த்தனையை அங்கீகரிப்பதற்குரிய சிறப்பான ஒரு நேரம். எல்லா நேரங்களிலுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரார்த்தனை அங்கீகரிப்பான். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்குரிய ஒரு சிறப்பு நேரமாக மார்க்கம் நமக்கு என்ன செஞ்சிருக்குது, ஆக்கியிருக்கு. இப்ப இரவினுடைய மூன்றாவது பகுதின்னு சொன்னோம்னா, இப்ப நமக்கு மக்ரிப் பாங்கு ஆறு முப்பது, முப்பத்தி ஒண்ணு, ஆறு முப்பது.
ஃபஜ்ருடைய பாங்கு அஞ்சு பதினொன்று. அப்போ ஆறு முப்பதுல இருந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும் உள்ள நேரத்தை நம்ம மூணா பிரிச்சு அந்த மூன்றாவது பகுதி ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. ஒரு ஒன்றரை மணி ஒன்றரை மணி அந்த வாக்கில் என்ன செய்யும், மூணாவது நேரம் ஸ்டார்ட் ஆகும். அப்ப அந்த மூன்றாவது நேரத்துல தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்து வானத்துக்கு வந்து அல்லாஹ் பேசுகிறான். நாம் இறைவன் பேசுவதை கேட்காவிட்டாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிட்டாங்க, அந்த மறைவான விஷயத்தை நாம் என்ன செய்யறோம், நம்புறோம். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்து வானத்துக்கு வந்து என்னிடம் பிரார்த்தனை செய்பவர் யார், அவருடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன். நாம நம்முடைய எந்த தேவைகளை அல்லாஹ்ட்ட கேட்டாலும் அல்லாஹ் என்ன செய்கின்றான், அது பாவமாக இரத்த உறவுகளை துண்டிப்பதாக இல்லாமல் இருந்தால் நம்முடைய பிரார்த்தனைக்கு அல்லாஹ் பதிலளிக்கிறான். என்னிடம் கேட்பவர் யார், அவருக்கு நான் கொடுக்கின்றேன். என்னிடம் பாவ மன்னிப்பு கோருபவர் யார், அவருடைய பாவங்களை நான் மன்னிக்கின்றேன். அப்ப நம்ம பாவ மன்னிப்பு கோருவதற்கு, நாம தொழுது அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கோருவதற்கு சிறந்த நேரமாக இறைவனுடைய அந்த மூன்றாவது பகுதி இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். அதே மாதிரி இதே செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சமயத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற நான் செவியுற்றேன், அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இன்ன ஃபில் லைலி லஸாஅத்தன், இரவில் ஒரு நேரம் இருக்கிறது, லா யுவாஃபிகுஹா ரஜுலுன் முஸ்லிமுன் யஸ்அலுல்லாஹ கைரன் மின் அம்ரி துன்யா வல் ஆகிரா. அந்த நேரத்துல உலக விஷயத்திலோ அது மறுமை விஷயத்திலோ, உலக விஷயத்தில் நம்முடைய தேவைகள், நம்முடைய பாவ மன்னிப்பு கோரிக்கைகள், மறுமை விஷயத்தில் அல்லாஹ் சொர்க்கத்தை கேட்கிறது, உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ங்கிற சொர்க்கத்தை கேட்கிறது, ஈமானோட மௌத்தா மௌத்தாவோட பாக்கியத்தை அல்லாஹ் கேட்கிறது, வாழ்ற வரைக்கும் நமக்கு மார்க்கத்துல வந்து சலிப்பு தட்டாத உள்ளத்தை அல்லாஹ் என்ன செய்யணும் கேட்பது. இந்த மாதிரி உலக விஷயத்திலோ மார்க்க விஷயத்திலோ ஏதாவது ஒரு விஷயத்தை நல்லதை அல்லாஹ்விடம் கேட்டால், அந்த நேரத்தோடு ஒன்றுபட்டு அல்லாஹ்விடம் கேட்டால், இல்ல ஆழ்த்தாகு ஐயாகு, அல்லாஹ் அவனுக்கு அதை கொடுத்தே தீர்வான். முதாலிக்க குல்லலையத்தின், அந்த இரவு அந்த நேரம் என்பது ஒவ்வொரு இரவிலும் என்ன செய்கிறது இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி ஒரு வருடத்துல ரமதான் மாதத்தை பரக்கத் நிறைந்த மாதமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறானோ, துல்ஹஜ் முதல் பத்து நாட்களை பரக்கத் நிறைந்த நாட்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறானோ, அதே போன்று ஒவ்வொரு நாள்லையுமே அந்த இரவினுடைய ஒரு நேரம், அதான் நம்ம முதல்ல சொன்ன அந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துது. அது இரவினுடைய மூன்றாவது பகுதி. இறைவனுடைய மூன்றாவது பகுதி அல்லாஹ் என்ன செய்யறான், உலகத்து வானத்துக்கு அல்லாஹ் வந்து நம்மிடம் கோரிக்கை வைக்கின்றார். அல்லாஹ் நம்மிடம் பேச, அல்லாஹ் நம்மிடம் கோரிக்கை வைக்கிறது, அல்லாஹ் நம்மிடம் என்ன செய்யறான், பேசுகின்றார். அப்ப இது வந்து நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய சிறப்பான ஒரு நேரம். அடுத்து வந்து பாங்குக்கும் இகாமத்துக்கும் மத்தியில் உள்ள நேரம். பாங்கு சொன்ன பிறகு, பாங்கு சொன்னதிலிருந்து இகாமத் சொல்வதற்கு மத்தியில் உள்ள நேரம் நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுவதற்குரிய சிறப்பான ஒரு நேரம். அகமது முஸ்லிம் அகமதுல பன்னெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலாவது நபி மொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன துஆ லா யுரத்து பைனல் அதானி வல் இகாமதி. பாங்கிற்கும் இகாமத்திற்கும் மத்தியிலே செய்யப்படக்கூடிய துஆ என்பது ஒருபோதும் மறுக்கப்படாது. ஃபதுஉ, எனவே நீங்கள் செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். அப்ப நம்ம பாங்கிற்கும் இகாமத்திற்கும் மத்தியில செய்யக்கூடிய துவா முன்கூட்டியே நம்ம பள்ளிவாசலுக்கு வரும்போதுதான் இந்த பாக்கியம் கிடைக்கும். இப்போ பள்ளிவாசலுக்கு நாம வர்றோம், பாங்கு சொன்ன உடனே ஒரு துவா இருக்குல்ல, பாங்கு சொல்லி முடிச்ச உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத்து ஓதி நம்ம பாங்குடைய துவா ஓதும் போது ரசூலுல்லாஹ் வசீலாங்கிற பதவியை கேட்கும் பொழுது மறுமை நாள்ல நபிகள் நாயகத்துடைய ஷஃபாத் நமக்கு கிடைக்கும். நபிகள் நாயகம் நினைச்சாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப அந்த துவாவை நம்ம கணக்குல கொள்ளணும். அது போக நாம பாங்குக்கு இகாமத்துக்கு மத்தியில சுன்னத் தொழுவிட்டு அல்லது அல்லாஹ் நாம துவா செய்யும் போது அந்த துவா மறுக்கப்படாது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப இது துவாவுடைய முக்கியமான ஒரு நேரம். நாம பிரார்த்தனைகள் செய்யும் போது எல்லா நேரத்திலும் அல்லாஹ் கேட்க அல்லாஹ்விடம் கேட்கலாம் என்று இருந்தாலும் இது போன்ற நேரங்களை நம்ம என்ன செய்யணும், தேர்ந்தெடுத்து அல்லாஹ் என்ன செய்யணும், பிரார்த்தனை செய்யும் போது அது சிறப்பு மிகுந்த நம்முடைய நாட்டங்கள் நம்முடைய தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நேரமா என்ன செய்திருக்கு. அப்போ பாங்கிற்கும் இகாமத்திற்கும் மத்தியில செய்யப்படக்கூடிய பிரார்த்தனை என்பது மறுக்கப்படாது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று நம்ம சுஜூதுல செய்ய கேட்கக்கூடிய பிரார்த்தனை எந்த நேரமா இருந்தாலும் சரி, நம்ம சஜிதாவுல வந்து துஆ என்ன செய்யணும், கேட்கலாம். ஃபர்லான தொழுகையில இமாம் நமக்கு அதுக்கு டைம் கொடுத்தாங்கன்னா என்ன செய்யணும், ஃபர்லான தொழுகை நோயாளிகள் இருப்பாங்க, வயோதிகர்கள் இருப்பாங்க, முடியாதவங்க இருப்பாங்க. பொதுவாகவே ஜமாத் தொழுகையில அதை கவனிச்சு தான் என்ன செய்ய முடியும், தொழுகை நடத்த முடியும். அப்ப அது நமக்கு டைம் கிடைச்சா நம்ம என்ன செய்யலாம், அந்த ஔராதுகளை சுபா சுஜூதுல சுபான ரப்பியல் அலா ஒரு தடவை சொல்ல நமக்கு வாஜிப், ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ எவ்வளவுதான் சொல்லிக்கலாம். அது முடித்த பிறகு நாம ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை சொல்லிட்டு துவாவுல நம்ம என்ன செய்யலாம், ஈடுபடணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, அதா அறிந்து கொள்ளுங்கள், வ இன்னி நுஹீது அன் அக்ரல் குர்ஆன ராக்கியம் அவ் சாஜிதன். நீங்கள் ருக்கு செய்த நிலையிலோ சஜிதா செய்த நிலையிலோ குர்ஆனை ஓதுவதை விட்டு நான் தடுக்கப்பட்டிருக்கின்றேன். ருக்குலையும் சஜிதானம் சஜிதானம் என்ன செய்யக்கூடாது, குர்ஆனை ஓதக்கூடாது. அதே நேரத்துல குர்ஆன்ல நம்ம கேட்பதற்கு அல்லாஹ் சொல்லி தந்த துஆக்கள் இருக்கு பாருங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அஸாபன்னார். இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லி தர்றான். இந்த துஆவை துஆவாக கருதி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சஜிதால ஓதிக்கலாம். குர்ஆன் குர்ஆனை ஓதக்கூடாது. ஒரு ஆயத்துல் குர்சி, ஆமன ரசூலையும் என்ன செய்யக்கூடாது, சஜிதாவிலையும் ருக்குலையும் ஓதக்கூடாது. அப்ப ருக்குலையும் சஜிதாவிலும் குர்ஆனை ஓதுவதை விட்டு நான் தடுக்கப்பட்டிருக்கின்றேன். ஃபஅம்ம ருக்கு, ருக்குவில வந்து ஃபஅல்லிமு ஃபீஹி ரப்ப, உங்கள் இறைவனை நீங்கள் மகத்துவப்படுத்துங்கள். ருக்கு என்பது அல்லாஹ்வை மகத்துவப்படுத்துவதற்குரியது. சுபஹான ரப்பியல் அஸீம், மகத்துவம் மிக்க என்னுடைய இறைவனை நான் என்ன செய்கின்றேன், பரிசுத்தப்படுத்துகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பண்புகளிலே மகத்துவம் மிக்கவன், அவனுடைய தாத்து அவனுக்கே உரிய யாருக்கும் ஒப்பாகாத தோற்றத்திலும் மகத்துவம் மிக்கவன், அவனுடைய ஆட்சியிலும் மகத்துவம் மிக்கவன், அதிகாரத்திலும் எல்லாவற்றிலும் அல்லாஹ் மகத்துவம் மிக்கவன். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து சுபஹான ரப்பியல் அஸீம், மகத்துவம் மிக்க என்னுடைய இறைவனை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன் அப்படிங்கிற அந்த துவாவை நம்ம என்ன செய்யணும், ருக்குல ஓதணும். நபியான கற்று தந்த மற்ற துவாக்களை ஓதிக்கலாம். ஃபஅம்ம ருக்கு ஃபல்லிமு ஃபீ ரப்ப அஸ்ஸ வஜல், ருக்குல வந்து உங்களுடைய இறைவனை நீங்கள் மகத்துவப்படுத்துங்கள். வ அம்ம சுஜூத், சுஜூதிலே ஃபஜ்தஹிது ஃபித் துஆ, நீங்க துஆவிலே என்ன செய்யுங்கள், கடுமையாக முயற்சி செய்யுங்கள். நபியான சொல்றாங்க. சுஜூதுல தனியா சுஜூது செய்து கேட்பது வந்து பித்ஆ. சில ஆளுங்க என்ன செய்வாங்க, தெரியாதனால தனியா என்ன செய்வாங்க, சுஜூது பண்ணி கேட்பாங்க. அது வந்து பித்ஆ, அது செய்யக்கூடாது. நாம தொழும்போது சுன்னத்தோ ஃபர்தோ அல்லது இரவு தொழுகை நாம தொழும்போது சுஜூதுல என்ன செய்யணும், நாம வந்து துஆ கேட்கணும். ஃபஜ்தஹிது ஃபித் துஆ, துஆவில் நீங்க என்ன செய்யுங்க, முயற்சி செய்யுங்கள். ஃபகமினுன் ஐயுஸ்தஜாப லக்கும், உங்களுக்கு பதிலளிக்கப்படுவதற்கு மிக பொருத்தமான தகுதியான இடம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று சஹீஹ் முஸ்லிம்ல இன்னொரு ஹதீஸ்ல வந்து அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபிகள் நாயகம் சொன்னார்கள், அக்ரபு மா யகூனு அப்து மின் ரப்பிஹி வ ஹுவ சாஜித். ஒரு அடியான் தன்னுடைய அடி தன்னுடைய இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் வந்து சஜிதா தான். நமக்கும் அல்லாஹ்வுக்கும் தொழுகை என்பது அல்லாஹ்வுக்கும் நமக்கும் நெருக்கமான ஒரு இடம் தான். ஏன்னா நம்ம தொழும்போது, ஒரு அடியான் தொழும்போது அல்லாஹ் தன்னுடைய முகத்தை என்ன செய்யறான், அந்த அடியானுக்கு நேராக அல்லாஹ் என்ன செய்யறான், வைத்துக் கொள்கின்றான். அப்ப நம்ம தொழுகையில வந்து நம்முடைய முகத்தை நம்ம சரியா வைத்திருக்கிற வரைக்கும் அல்லாஹ்வுடைய முகம் நம்முடைய முகம் நேராக என்ன செய்து இருக்குது. அப்ப தொழுகையில் நம்ம அல்லாஹ்ட்ட என்ன செய்யறோம், உரையாடுறோம். அப்ப அந்த தொழுகை என்பது இறைவனோடு உள்ள ஒரு உரையாடல். அந்த தொழுகையில வந்து அல்லாஹ்க்கு நம்ம ரொம்ப நெருக்கமாகுது எதுனா சஜிதா. அப்ப நபியார் என்ன சொல்றாங்க, அக்ரபுமா யகூனு அப்து மின் ரப்பிஹி வ ஹுவ சாஜித். ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருப்பது சஜிதா செய்யக்கூடிய நிலையில் தான்.
அக்ஸிரு அத்துஆ, எனவே நீங்க சஜிதால என்ன செய்யுங்க, துஆவை அதிகமா என்ன செய்யுங்க, கேளுங்க. அப்ப சஜிதாவில் அல்லாஹ் நம்ம ரொம்ப நெருக்கமாகும் போது அந்த நிலையில் கேட்கப்படக்கூடிய துஆ என்பது எவ்வளவு ஒரு வலிமையாக சிறப்பு மிக்கதா என்ன செய்யும் இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலாங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப சஜிதாவுல வந்து நம்ம இறைவனுடைய கடைசி நேரத்துல நம்ம பிரார்த்தனை செய்யறோம். அப்ப நம்ம தொழுகையில சஜிதாவை செய்யும் போது ரொம்ப நெருக்கமான நேரமா என்ன செஞ்சதாய் தொழுகையாவும் ஆயிருது, இறைவனுடைய கடைசி நேரத்தில் பிரார்த்தனை செய்யறோம், சஜிதாவிலும் துவா என்ன செஞ்சிருது, அமைந்து விடுகிறது. அதே போன்று இன்னொரு இடம் வந்து அத்தகையாத்து இருக்கு பாருங்க. அத்தகையாத்து இருப்பு நம்ம அத்தகையாத்து ஓதி முடித்த பிறகு செய்யக்கூடிய பிரார்த்தனை, அது வந்து நமக்கு துவா ஏற்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடமா இருக்கு. சஹீஹுல் புகாரில வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாவது செய்தியாகவும் எண்ணூத்தி முப்பத்தி ஐந்தாவது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க, நாங்க ரசூலுல்லாஹ்க்கு பின்னாடி தொழும்போது அஸ்ஸலாமு அலல்லாஹ் அஸ்ஸலாமு அலா ஃபுலான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அத்தஹியாத்து என்ன ஓதுன்னு தெரியல. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, எங்களுக்கு வந்து ஒரு நாள் அத்தஹியாத்து சொல்லி தந்தாங்க. இன்னல்லாஹு வஸ்ஸலாம், அல்லாஹ் தான் சலாம், சாந்தி மிக்கவன். ஃபைதா கஅத அஹதுக்கும் ஃபிஸ் ஸலாத், உங்களை ஒருவர் தொழுகையிலே அமர்ந்தால் ஃபல்யகுல், அவர் சொல்லட்டும், அத்தஹியாத்து லில்லாஹி. அத்தஹியாத் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வார்த்தைகளால் புகழக்கூடிய எல்லா வார்த்தைகளுமே தஹியத், வார்த்தைகளால் செய்யக்கூடிய வணக்கம். சுப்ஹானல்லாஹ் சொல்றது, அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது, அல்லாஹ் அக்பர் சொல்றது, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றது, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், இப்படி வார்த்தைகளால் நம்ம செய்யக்கூடிய எல்லா திக்ர்களுக்கும் பேரு அத்தஹியாத். இந்த திக்ர்கள் வந்து யாருக்காக மட்டும்தான் செய்யணும்? அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் செய்யணும். ஒரு ஆள் வந்து யா முகமது யா முகமது திக்ர் செய்யலாம் வச்சுக்கோங்க, அல்லாஹ்வுக்குரிய வணக்கத்தை யாருக்கு செஞ்சிட்டாரு? இறைவன் அல்லாஹ் செஞ்சிட்டாரு, அவர் முஷ்ரிக்கா என்ன செஞ்சிட்டாரு, ஆயிட்டாரு. ஒரு ஆள் யா முஹைதீன் யா முஹைதீன் திக்ர் செஞ்சாருன்னா அவர் காஃபிர் ஆயிட்டாரு. நாம திக்ர் செய்வது அல்லாஹ், அது வந்து தஹியாத் எல்லாமே வணக்கம். தஹியாத்னா என்ன? தஹியாத்னு சொன்னோம்னா வார்த்தைகளால் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் வணக்கம். யா அல்லாஹ் நம்ம சொல்லலாம், அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் திக்ர் செய்யறது எல்லாமே வணக்கம். அப்ப இறைவன் அல்லாதவங்களை நாம வந்து அல்லாஹ்வை திக்ர் செய்யற மாதிரி திக்ர் செஞ்சோம்னா அது குஃப்ர், ஷிர்க். அதை இஸ்லாத்தை விட்டு என்ன செஞ்சிடும், வெளியாக்கணும், நிரந்தர நரகத்துக்குரிய பாவமா என்ன செஞ்சிடும், ஆக்கிடும். அது தெரியாம என்ன செய்வாங்க, யா முகமது யா முகமது திக்ர் செய்வாங்க, யா முஹைத்தீன் யா முஹைத்தீன் செய்வாங்க, திக்ர் செய்வாங்க, யா கௌசுல் ஆலம் கத்தஸல்லாஹு சிர்ரஹு என்ன செய்வாங்க, பல விதமா இறைவன் அல்லாதவங்க என்ன செய்வாங்க, அழைப்பாங்க. அது எல்லாமே ஷிர்க். அத்தஹியாத்து லில்லாஹ், வார்த்தைகளால் செய்யக்கூடிய எல்லா எல்லா வணக்கங்களையும் அல்லாஹ் தான் செய்யணும். அதுலேயும் வார்த்தைகளால் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களும் அல்லாஹ்வுக்குரியது. அத்தஹியாத்து லில்லாஹ், எல்லா தஹியத்துகளும் எல்லா திக்ர்களும் வார்த்தைகளால் செய்யக்கூடிய வணக்கங்களும் அல்லாஹ்விற்குரியது.
வஸ்ஸலவாத், எல்லா தொழுகைகளும் அல்லாஹ்வுக்குரியது. ஸலவாத் என்பது வந்து நம்முடைய உடல் உறுப்புகளால் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களையும் எடுத்துக்கணும். தொழுகை, துவா, அது மாதிரி எல்லா வணக்கங்கள், உடல் உறுப்புகளால் செய்யக்கூடிய எல்லா வணக்கம் யாருக்கு மட்டும்தான் செய்யணும்? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செய்யணும். நம்ம அத்தஹியாத்துல அல்லாஹ்ட்ட தௌஹீதை நம்ம ஒப்பிக்கிறோம். அத்தஹியாத்து லில்லாஹ், இறைவா வார்த்தைகளால் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களும் அல்லாஹ்வுக்குரியது. வஸ்ஸலவாத், எல்லா தொழுகைகளும் எல்லா பிரார்த்தனைகளும் அல்லாஹ்வுக்குரியது. வத்தய்யிபாத், இன்னும் பரிசுத்தமான எல்லா வணக்கங்களும். பரிசுத்தமான எல்லா வணக்கங்களும் என்ன? நம்ம செல்வத்தால் செய்யக்கூடிய வணக்கங்கள், ஜக்காத் கொடுக்கிறோம், உம்ராக்கு போறோம், காசு பணத்தால் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களும் அல்லாஹ்வுக்குரியது. மொத்த மொத்தம் எல்லா வணக்கமும் அல்லாஹ்வுக்குரியது. நபியானால நமக்கு என்ன செய்யறாங்க? தௌஹீத் நம்முடைய உள்ளத்தில் ஆழமா பதிய வேண்டும் என்பதற்காக எல்லா இடங்களிலும் தௌஹீத் நம்ம சொல்லி தந்திருக்கிறாங்க. அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு. நபிகள் நாயகத்துக்காக செய்யக்கூடிய துவா. நபிகள் நாயகமே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி என்ன செய்யட்டும், உண்டாகட்டும். சில நேரங்கள்ல வந்து அரபி மொழியில வந்து இலக்கணம், இலக்கியம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம ஒன்றை ஒருவருக்காக பிரார்த்தனை செய்யும் போது அவர் முன்னாடி இருக்கிற மாதிரி வச்சு செய்யக்கூடிய பிரார்த்தனை. இப்போ அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க? ஹஜர் அஸ்வத் கல்லை நோக்கி பேசினாங்க. இன்னக ஹஜரும் லா ததுர்ரு வலா தன்ஃபு, நீ ஒரு கல், உனக்கு நீ தீங்கும் செய்ய முடியாது, நன்மை செய்ய முடியாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த கல்லு கேட்குங்கிற அடிப்படையில் இல்லை, அந்த கல்லை நோக்கி பேசுவது போன்று முன்னிறுத்தி மக்களுக்கு என்ன செய்யறது, ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது. அது ஒன்றின் மேல் உள்ள பாசத்தை வெளிப்படுத்த. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில இருந்து மதீனா ஹிஜ்ரத் போகும்போது மக்காவுடைய மண்ணை அள்ளி வச்சுக்கிட்டு அவங்க பேசுறாங்க. அப்படின்னா மண்ணு கேட்கற அடிப்படையில் இல்லை. இன்னக்க அஹப்பு அர்லில்லாஹி இலைய, அல்லாஹ்வுடைய பூமியிலே எனக்கு நீ பாசத்திற்குரிய பூமி நீ தான். இந்த பாவிகள் உன்னை விட்டு என்னை வெளியேற்றி இருக்காவிட்டால் நான் வெளியேற்றி இருக்க மாட்டேன். அப்ப அந்த மண்ணு கேட்குங்கிற அடிப்படையில் அல்ல, பிற மக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஊரை எந்த அளவுக்கு விரும்புறாங்க அப்படிங்கிற அடிப்படையில உள்ளது. இது நிறைய அரபி மொழிகள்ல வந்து இந்த மாதிரி வாசகங்கள் நிறைய இருக்கு. நாம கபூர் சியாரத்து ஒரு மைய வடிவுல போகும்போது கூட அவங்கள நோக்கி பேசுற மாதிரி முன்னிறுத்தி தான் துவா. அவங்க கேட்பாங்கிற அடிப்படையில் அல்ல, நம்முடைய உள்ளத்தை வந்து ஒரு முன்னிலைப்படுத்துவது. அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், கபூர் வாசிகளே, மினல் மூமினீன வல் முஸ்லிமீன், முஸ்லிமான மூமினான கபூர் வாசிகளே, உங்கள் மீது என்ன செய்யட்டும், அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அவங்களுக்காக நம்ம செய்யக்கூடிய துவாவை அவங்களை முன்னிறுத்தி என்ன செய்யறது, கேட்பது. அதுபோல் நபிகள் நாயகம் என்ன செய்யறோம், அத்தஹியாத்துல துவா செய்யறோம். அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி, நபியே உங்கள் மீது என்ன செய்யட்டும், அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகட்டும். நபிகள் நாயகம் ஹயாத்தா இருக்கும்போது சஹாபாக்கள் இதை ஓதிக்கிட்டு தான் இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் பக்கத்துல சொல்லக்கூடிய சஹாபியே ஓதிக்கிட்டு தான் இருந்தார். ரசூலுல்லாஹ் எல்லாம் கேட்காது. அப்ப இதை வச்சுக்கிட்டு இறந்து போனவர் கேட்பான்னு சொல்லி சில வழிகேடுகள் சொல்லுவாங்க. இது அந்த அடிப்படையில் உள்ளது கிடையாது. அரபி மொழியில இந்த மாதிரி நிறைய ஒரு பேச்சு வழக்கு இருக்கு. நம்ம தமிழ் மொழியில இருக்குதா இல்லையா? தென்றல் காற்றை கொஞ்சம் நில்லு எங்கள் திரு நபியிடம் போய் சொல்லுன்னு சொன்னோம்னா தென்றல் காற்று கேட்கும்னு அர்த்தம். அப்படி கிடையாது. அவர் வந்து என்ன செய்வாரு, அந்த தன்னுடைய பாசத்தை வந்து கவிதையில வெளிப்படுத்துறாரு. அது ஷிர்க் இல்லாம இருந்தா பிரச்சனை இல்லை. சில நேரங்கள் என்ன செஞ்சிருவாங்க, இணை வைக்கிற வரிகளையும் சேர்த்து படிச்சிருவாங்க. அது நம்ம நாசரத்தை கொண்டு போய் என்ன செஞ்சிடும், சேர்த்துரும். அப்போ அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹ நபியு, நபியே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகட்டும், வ ரஹ்மத்துல்லாஹி அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகட்டும், வ பரக்காத்துஹு இன்னும் அல்லாஹ்வுடைய பரக்கத்துகளும் உங்கள் மீது உண்டாகட்டும். நபிக்குரிய சலாம். அஸ்ஸலாமு அலைனா இன்னும் எங்கள் மீதும் சலாம் உண்டாகட்டும். வ அலா இபாதில்லாஹி சாலிஹின் எல்லா நல்லடியார்கள் மீதும் என்ன செய்யட்டும், அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகட்டும். இதுல எந்த சிறப்புனா, நம்ம அத்தஹியாத்து இருப்புல இதை ஓதும் போது உலகத்துல உள்ள எல்லா வானங்கள் பூமியில உள்ள மலக்குமார்கள் எல்லா மனிதர்களுக்கும் சலாம் சொன்ன நன்மை நமக்கு என்ன செய்யுது, கிடைக்குது. அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹின். நபியானார் சொல்றாங்க, ஃபைதா காலஹா, இந்த வார்த்தையை நம்ம சொல்லும் போது அசாபத் குல்ல அபதின் லில்லாஹி சாலிஹின் ஃபிஸ் ஸமாயி வல் அர்லி அஷ்ஹது அல்லா இலாஹ, அது வந்து என்ன செய்யுது, வானத்துல உள்ள பூமியில உள்ள எல்லா நல்லடியார்களுக்கும் அது சென்றடைகிறது, மலக்குமாக சென்றடைகிறது. எல்லா நல்லடியார்களுக்கும் சலாம் சொன்ன பாக்கியம் நமக்கு என்ன செய்யுது, கிடைக்குது. அது எவ்வளவு ஜமாத் தொழுகையில தான், தொழுகையில எவ்வளவு பெரிய பாக்கியம் இருக்குன்னு பாருங்க. அடுத்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, தவ்ஹீத் கலிமா. இந்த தௌஹீத் கலிமா சொன்ன பிறகு டக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, துவாக்கு போயிடக்கூடாது. இந்த ஹதீஸ் எப்படி வருது, சும்மா தஹய்யர் மினல் மஸ்அலத்தி மாஷா, பிறகு தன்னுடைய தேவைகளை விரும்பியதை கேட்கட்டும். இந்த செய்தியில் அப்படி வந்தாலும் மற்ற ஹதீஸ்களை நம்ம பார்க்கும்போது ஒரு சஹாபி துவா செய்யும் போது அத்தஹியாத்து ஓதிட்டு அவர் வேகமா துவாக்கு போயிடுறாரு. அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, முதல்ல அத்தஹியாத்து ஓதுங்க, அடுத்து நபிகள் நாயகத்துக்கு மேல சலவாத்து ஓதுங்க, அதுக்கு பிறகு நபிகள் நாயகம் கட்டுற துவாக்களை ஓதுன பிறகு நம்ம என்ன செய்யணும், நமக்கு தேவையான துவாக்களை என்ன செய்யலாம், கேட்கணும். நம்ம தம் தாய்மொழியில நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கேட்டுக்கலாம். துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடங்கள்ல முக்கியமான இடம் சஜதா ஒண்ணு. அடுத்து தொழுகைக்கு உள்ளேயே நமக்கு எந்த இடம் வந்தது, அத்தஹியாத்து ஓதுன பிறகு சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி சில ஆட்கள் என்ன செஞ்சிடறாங்க, தஷஹுத் இருப்பதை நபிகள் தான் இஷாரா பண்ணியிருக்கிறாங்க. தஷஹுத் இருப்புங்கிறது வந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் என்ன செய்ய, தஷஹுத் இருப்பு தான். சில ஆட்கள் அவங்க அத்தஹியாத்து ஓதி முடிச்ச உடனே இமாம் கொஞ்சம் நீட்டிட்டாங்கன்னு வச்சுக்கிட்டாங்க, அவங்க பாட்டுக்கு விரத கீழே போட்டு சும்மா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தஷஹுத் இருப்பு முழுவதுமே இஷாரா என்ன செய்யணும், இருக்கும். நம்ம துவா செய்யும் போதும் சரி, இமாம் நம்ம எல்லாம் ஓதி முடிச்சிட்டோம், இமாம் நீட்டுறாங்கன்னு வச்சுக்கிடுங்க, நம்ம சொந்த தேவைகள் என்ன செய்யணும், அல்லாஹ் என்ன செய்யணும், நம்ம கேட்கணும். அப்ப நம்ம சலாம் கொடுக்குற வரைக்கும் இஷாரா என்பது என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அப்ப நம்ம துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடங்கள்ல இது ஒரு இடம். இந்த செய்தியை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பார்த்துக்கோம். அடுத்து வந்து துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள்ல மிக முக்கியமான நேரம் ஜும்மா தொழுகையில ஒரு நேரம் என்ன செய்யுது, ஜும்மாவுடைய நாள்ல வந்து ஒரு நேரம் இருக்கிறது. சஹீஹுல் புகாரில தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸக்கர யௌமல் ஜும்ஆ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாளை பற்றி பேசினார்கள்.
அப்ப ரசூலா சொன்னாங்க, ஃபகால ஃபீஹி சாஅத்துன், அதிலே ஒரு நேரம் இருக்கிறது, லா யுவாஃபிகுஹா அப்துன் முஸ்லிம், ஒரு முஸ்லிமான அடியான் அந்த நேரத்தோடு ஒன்றுபட்டு, வஹுவ காயிமுன் யுஸல்லி, அவன் பிரார்த்தனையில் உறுதி கொண்டவனாக அல்லாஹ்விடம் யஸலுல்லாஹ தஆலா ஷையன், அல்லாஹ்விடம் ஏதாவது ஒன்றை கேட்டால் இல்லா அழ்தாஹு இய்யாஹு, அல்லாஹ் அவனுக்கு அதை கொடுத்தே தீருவான். ஜும்மா நாள்ல வந்து ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்துல வந்து ஒரு அடியான் அந்த நேரத்தோடு ஒன்றுபடணும், அல்லாஹ் அந்த பாக்கியம் தரணும். அந்த நேரத்தோடு ஒன்றுபட்டு அல்லாஹ் நம்ம ஏதாவது ஒன்றை கேட்டோம்னா அது பாவமா இருக்கக்கூடாது, சொந்த பந்தங்களை ரத்த உறவுகளை துண்டிக்கிற விஷயமா இருக்கக்கூடாது, அல்லாஹ் அதை ஏற்றுக்க மாட்டான். அப்ப நமக்கு ஏதாவது ஒன்றை கேட்டால் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்தே தீர்வான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, வஅஷார பியதிஹி யுகல்லிலுஹா, தன்னுடைய கையால் அது ரொம்ப கம்மி அப்படி காட்டுறாங்க, அது ரொம்ப கம்மி தான் அந்த நேரம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க சொல்றாங்க. இது புகாரில தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது செய்தியா இருக்கு. அது எந்த நேரம் என்பது ரெண்டு அறிவிப்புகள் வந்திருக்கு, ரெண்டுமே சரியான அறிவிப்புகள். முதலாவது நேரம் என்னன்னு சொன்னோம்னா சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி நானூத்தி எட்டாவது செய்தியா இருக்குது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், நபியா நாயகம் சொன்னாங்க, அதாவது அபூ புர்தா அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க அறிவி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க அறிவிக்கிறாங்க. எந்த நேரம்னு சொன்னோம்னா அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் செவியேற்றேன், ஹிய மா பைன ஐ யஜ்லிஸல் இமாமு இலா அன் துக்ல ஸலாத், அது இமாம் அமர்ந்ததிலிருந்து தொழுகை முடிக்கின்ற வரை. ரசூலுல்லாஹ் இவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க, இமாம் அமர்ந்ததிலிருந்து தொழுகை முடிக்கின்ற வரை. இமாம் அமர்ந்ததிலிருந்து தொழுகை முடிக்கின்ற வரைனா இது ரெண்டு விதமான கருத்துக்கள் அறிஞர்கள் சொல்றாங்க. ஒரு கருத்து என்ன, இமாம் வந்து ஜும்மா பயான் பேசுறதுக்கான மெம்பர்ல அமர்றாருல, அந்த அமர்வுல இருந்து தொழுகை ஜும்மா தொழுகை சலாம் கொடுக்குறோம்ல, அந்த சலாம் கொடுக்கிற வரைக்கும் உள்ள நேரத்தை இது என்ன செய்யும் குறிக்கும். இது ஒரு கருத்து. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் அமர்ந்ததிலிருந்து தொழுகை முடிக்கின்ற வரை ரசூலுல்லாஹி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதுக்கு விளக்கம் சொல்லி வரும்போது அதுல இருந்து இருக்கக்கூடிய ஃபிக்கு, ஃபிக்குனா நம்முடைய புரிதல், நம்முடைய புரிதல் என்பது சரியாகவும் இருக்கலாம், என்ன செய்யலாம், தப்பாகவும் இருக்கலாம். அப்ப இமாம் அமர்ந்ததில் இருந்துன்னா இமாம் மெம்பர்ல அமர்ந்ததிலிருந்து சலாம் கொடுக்கிறதுக்கு மத்தியில உள்ள ஒரு நேரம், அந்த நேரம் இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து. இன்னொரு தொழுகையில வந்து இமாம் அமர்தல் அப்படிங்கிறது தொழுகையை சம்பந்தமான எல்லா ஹதீஸ்களை படிச்சு பார்த்தாலும் அத்தையா திருப்புல அமர்றாரா இல்லையா, அது இமாம் அமர்ந்து விட்டால் இதா ஜலசல் இமாம் அப்படின்னு செய்வாங்க சொல்லுவாங்க. அப்ப ஜும்மான் வரும்போது இமாம் மெம்பர்லயும் உட்கார்றாரு, தொழுகையில வந்து அத்தையா திருப்புலையும் செய்றாரு உட்கார்றாரு. அப்ப சில சில அறிஞர்கள் சொல்றாங்க இமாம் அமர்ந்ததுல இருந்து சலாம் கொடுக்கறது மத்தியில நேரம் இருக்குது. அதனால சிலர் நீங்க பார்க்கலாம் இமாம் ரெண்டு அமர்வுக்கு மத்தியில உட்காரும்போது கையை நினைச்சு துவா செய்வாங்க. இதை தடுக்க முடியாட்டாலும் இந்த நேரம் தான் என்ன செய்ய முடியாது, சொல்லவும் முடியாது. அதை நம்ம மற்ற ஹதீஸ்களோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதாவது தொழுகைக்குள்ளேயே நம்ம இப்ப பார்த்தா ரெண்டு நேரம் துவா ஏற்கப்படக்கூடிய முக்கியமான நேரமா இருக்கு. ஒண்ணு என்னது? சஜிதா. சஜிதால ஒரு அடியார் நினைச்சா அல்லாஹ் ரொம்ப நெருக்கமாக ஆகிறான். அப்ப ஜும்மா தொழுகை நம்ம சஜிதாவும் என்ன செய்யறோம், பண்றோம். இன்னொரு நேரம் என்ன? அத்தஹியாத் இருக்கு. ரசூலுல்லாஹ் நம்ம அந்த ஹதீஸ் முன்னாடி பார்த்தோம். அத்தஹியாத்துல கடைசியா உள்ள அந்த டைம் நம்ம ஃபல்யதஹய்யர் மினல் மஸ்அலத்தி மாஷா, பிரார்த்தனையிலிருந்து அவர் நாடியதை என்ன செய்யணும் கேட்டு நபி அல்லாஹ் சொல்றாங்க. அப்ப நாம என்ன செய்யலாம்னு சொன்னோம்னா, ஜும்மா தொழுகையில சஜிதாவிலே நம்ம துவாவில என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். அத்தஹியாத்துக்குள்ளே நம்ம என்ன செய்யணும், ஜும்மாவில என்ன செய்ய முயற்சி செய்யணும். இமாம் உரையாற்றும் பொழுது ஒரு ரெண்டு உரைக்கு மத்தியில் அவ்வளவு பெரிய டைம் தான் என்ன செய்யிருக்காரு, உட்கார்ந்துட்டு என்ன செய்வார், எந்திரிப்பாரு. அங்க நமக்கு டைம் கிடைக்கிறது என்ன இல்லை, வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த ரெண்டு இடத்துல முயற்சி செய்யும் போது அல்லாஹ்வுடைய நாட்டப்பட நம்ம என்ன செய்யலாம், அந்த நேரத்தை நாம் அடைந்து கொள்ளலாம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லும் போது காயுமையும் சல்லிங்கிறாங்க, தொழுகையில் ஈடுபட்டவனாக அப்படிங்கிற வார்த்தை. இந்த வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. காயுமையும் சல்லிங்கிற வார்த்தைக்கு தொழுகையில் ஈடுபட்டவனாக அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது, பிரார்த்தனையில் உறுதி கொண்டவனாக அப்படிங்கிற அர்த்தம் இருக்கு. அப்போ தொழுகையில் ஈடுபட்டவனாகங்கிற அர்த்தம் தான் நேர, ரெண்டுமே நேரடி அர்த்தம் தான். ரெண்டே அர்த்தத்தை என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாது. அப்ப நம்ம தொழுகையில் ஈடுபட்டு தொழுகையில வந்து பிரார்த்தனையில் உறுதி கொண்டு கேட்கும் பொழுது நமக்கு என்ன செஞ்சது, அந்த நேரம் ஒத்ததாக என்ன செய்யலாம், அமையலாம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த ஹதீஸ் வந்து சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டு. இன்னொரு நேரம் எந்த நேரம் சொன்னோம்னா, நசாயி, திர்மிதி போன்ற பல கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, யௌமுல் ஜும்அதி இஸ்ரதா அஷ்ரத சாஅத்தன், ஜும்மாவுடைய நேரம் என்பது பன்னெண்டு நேரங்களாகும். ஜும்மா வந்து பகலை வந்து ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க, பன்னெண்டா பிரிக்கிறாங்க. அந்த அளவுலாம் சொல்லப்படுது. ஜும்மாவுடைய நேரம் என்பது பன்னெண்டு நேரங்களாகும். லா யூஜது ஃபீஹா அப்துன் முஸ்லிம், அதுல ஒரு நேரம், அந்த நேரத்துல ஒரு முஸ்லிமான அடியான் யஸ்அலுல்லாஹு ஷையன், அந்த பன்னெண்டு நேரத்துல ஒரு நேரம் இருக்குது, அதுல ஒரு முஸ்லிமான அடியான் அல்லாஹ்விடம் ஏதாவது ஒன்றை கேட்டால் இல்லா ஆத்தாஹு இய்யாஹு, அல்லாஹ் அதனை அவனுக்கு கொடுத்தே தீர்வான் அப்படி சொல்லி நபி அல்லாஹ் சொல்றாங்க. ஃபல்தமிசூஹா, நீங்கள் அதை தேடுங்கள், ஆஹிர சாஅத்தின் பஅதல் அஸ்ர், அசருக்கு பிறகு உள்ள கடைசி நேரத்தில் என்ன செய்யுங்க, அந்த நேரத்தை தேடுங்கள். இதுவும் சரியான செய்தி. இமாம் அமர்ந்ததிலிருந்து சலாம் கொடுப்பதற்கு மத்தியில் உள்ள நேரம் அப்படி வந்திருக்குது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு நேரத்தை நமக்கு குறிப்பிட்டு சொல்றாங்க, விளங்கிக்கலாம். அது எந்த நேரம் தெரியல, அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். இப்ப முன்னால் வாழ்ந்த, அதாவது நமக்கு முன்னால் வாழ்ந்த நிறைய நல்லடியார் என்ன செய்வாங்க சொன்னோம்னா, வெள்ளிக்கிழமை அசர்ல இருந்து மகரிப் வரைக்கும் என்ன செய்வாங்க, பிரார்த்தனையில் ஈடுபட்டார்கள் செய்யறோம், என்ன செய்யறோம் பாக்குறது ஹதீஸ் அடிப்படையில. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது ஃபல்தஸ் ஃபல்தமிசூஹா ஆஹிர சாஅத்தின் பஅதல் அஸ்ர், அசருக்கு பிறகு கடைசி நேரத்துல என்ன செய்யுங்க, அந்த நேரத்தை நீங்கள் தேடுங்கள்.
அப்போ கடைசி நேரம் எங்க இருந்து ஆரம்பிக்க நமக்கு என்ன செய்ய தெரியல. அசருக்கு பிறகு கடைசி நேரம். அப்போ ஒரு என்ன செய்யலாம், ஜும்மா நாள்ல ஒரு ஆறரை மணிக்கு வாங்குன்னு வச்சுக்கிடுங்க. ஆறரை மணிக்கு வாங்கினா ஒரு அஞ்சரை மணில இருந்து நம்ம அந்த பிரார்த்தனை, அந்த நேரம் ரொம்ப கம்மி தான், நமக்கு தெரியாது இல்ல அது எந்த எத்தனை பத்து நிமிஷமா பதினஞ்சு நிமிஷமா நமக்கு தெரியாது. அப்ப அந்த கடைசி நேரத்தை நம்ம பிரார்த்தனையில் ஈடுபடும் போது, கடைசி நேரம் முழுவதும் பிரார்த்தனை ஈடுபடும் போது நமக்கு என்ன செஞ்சிருது, அந்த நேரம் கிடைத்தது. ரெண்டு டைம் சொல்லப்பட்டிருக்கு சஹீஹான ஹதீஸ்கள்ல. ஒரு நேரம் என்ன, இமாம் அமர்ந்ததிலிருந்து தொழுகை முடிகிற வரைக்கும் உள்ள நேரம். அப்ப அது இமாம் அமர்ந்ததிலிருந்து மெம்பர்ல அமர்ந்ததிலிருந்து சொல்றாங்க, அடுத்த ஷவுதுல இருக்கிற நேரம் சொல்றாங்க. மெம்பர்ல அமர்ந்ததிலிருந்துனா நமக்கு ரெண்டு நேரம் ஹதீஸ்ல வருது. ஒண்ணு சஜிதாவுடைய நேரம், சஜிதாவுல உள்ள டைம், அடுத்து தஷவுடைய நேரம். இந்த ரெண்டுமே துவா ஏற்கப்படக்கூடிய நேரம். மற்ற ஹதீஸ்கள் நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்ப அந்த ஜும்மாவுல தஷவுது அத்தஹியாத் இருப்புல சஜிதாவுல நம்ம என்ன செய்யலாம், அந்த துவா முயற்சி பண்ணலாம். அதே போன்று அசருக்கு பிறகு கடைசி நேரத்தில் என்ன செய்யலாம், முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணும்போது அந்த பாக்கியம் நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும் என்பதை நம்ம என்ன செய்யறோம், இந்த செய்தியின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அடுத்து பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இன்னும் பல விஷயங்கள் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களை தொடர்ச்சியாக பார்ப்போம். வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.